ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவரை பற்றிய வாழ்க்கை வரலாறுடைய முழு அத்தியாயத்தையும் இன்னைக்கு இதில் வந்து பார்ப்போம். ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர்கள் வந்துட்டு ஏன் போற்றி வணங்குறாங்க? ஏன் இந்த தேவர் சமுதாயத்தில் வந்துட்டு இதுக்கு முன்னாடி பெரிய தலைவர் இல்லையா? ஏன் புலித்தேவர் இல்லையா? இல்லை மருது சகோதரர் இல்லையா? இல்லை நேதாஜிக்கு கூட பக்கபலமாக இருந்ததுனாலயா? இல்லை காமராசர் போன்ற தலைவர்களை வந்துட்டு நமக்கு கொண்டு வந்து கொடுத்ததுனாலயா? எதனால் வந்துட்டு முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு போற்றி வணங்குறாங்க அப்படின்னா, அவரில் அவர் ஒரு தேசிய தலைவரா இல்லை ஜாதி மலை மறுப்பு தலைவரா? இப்படி எண்ணற்ற கருத்துக்களை நம்ம வந்து சொல்லலாம். ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு அவரோட தாயார் வந்துட்டு கர்ப்பமாக இருக்காங்க. அப்படிங்கள வந்துட்டு அந்த அவங்க வந்து ஒரு அரச பரம்பரை. அவங்க வீட்டு வழியாக வந்துட்டு ஒரு முனிவர் வந்துட்டு ராமேஸ்வரத்துக்கு வந்துட்டு பயணம் மேற்கொள்றாரு. அப்படிங்கள வந்து அவங்க அம்மா வந்துட்டு நிறமாக கர்ப்பிணியாக இருக்காங்க. அப்படிங்கிற அந்த முனிவர் வந்துட்டு வழிப்போக்குக்கு சாப்பாடு கேட்குறாரு. உடனே வந்து அந்த தாயும் வந்துட்டு இந்திராணி அம்மா அவர்கள் வந்துட்டு சாப்பாடு கொடுக்குறாங்க. கொடுத்தா அந்த சாமியார் வந்துட்டு சொல்கிறாரு, உனக்கு அந்த ராமலிங்கமே வந்து பிறப்பார் அப்படின்னு சொல்கிறாரு. அவங்களுக்கும் குலதெய்வம் வந்துட்டு ராமேஸ்வரம் அந்த கோயில் தான். அதனால தான் வந்துட்டு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு வந்துட்டு இந்த பேரே வந்து வச்சாங்க. ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அக்டோபர் முப்பதில் பிறந்தார். அவர் பிறந்த அன்னைக்கு கந்த சஷ்டி முருகன் மீது உகந்த நாள். அதனால தான் என்னவோ தெரியல, அவர் வந்துட்டு கடவுள் மேலே, அவர் ஆன்மீகத்து மேலே அவ்வளவு ஒரு பக்தியாக இருந்தார். அவங்களுடைய அம்மா வந்துட்டு குறைஞ்ச நாள்லேயே வந்துட்டு இறந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு அவ பாட்டி எடுத்து வளர்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படிங்கிற வந்துட்டு ஒரு முஸ்லீம் தாயிட்டு தான் வந்துட்டு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு பால் குடிச்சு வளர்றார். கிறிஸ்துவ பள்ளிக்கூடத்தில் தான் வந்துட்டு அவருடைய கல்வி படிப்பை வந்து துவங்குறாரு. அந்த கிறிஸ்துவ பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது அங்கே சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர் வந்துட்டு, நீ ஒரு ஹிந்து தானே, இதுவும் கல் தான், நீங்கள் கடவுளாக வணங்குற கோயிலுக்குள்ளே இருக்க சாமியும் கல் தான், ரெண்டும் கல் தானே அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு வந்துட்டு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்து ஆசிரியருக்கே ஒரு விளக்கம் கொடுத்தாரு. உங்கள் வீட்டில் பெண்கள் இருக்காங்க, அதில் உங்கள் தாயும் இருக்காங்க, உங்கள் மனைவியும் இருக்காங்க, உங்கள் கூட பிறந்த சகோதரியும் இருக்காங்க. எல்லாரையும் வந்துட்டு ஒரே சமமாக உங்களால் நடத்த முடியுமா? அதுபோல தான் வந்துட்டு கடவுளும் அப்படின்னு ஆசிரியருக்கே வந்துட்டு பாடம் நடத்தினார் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர். ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு ஒரு விவேகானந்தருடைய தீவிர பக்தர். முதுகுளத்தூரில் வந்துட்டு விவேகானந்தர் மண்டபத்தில் வந்துட்டு ஒரு சிறப்பு ஆற்றுக்காண்டி மதுரையிலேருந்து ஒரு தலைவரை வந்து வர வச்சிருக்காங்க, வர சொல்லியிருக்காங்க. அவர் வந்து அவரால் வந்து வர முடியல. அவங்கள வந்துட்டு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு முதுகுளத்தூர் பக்கம் அந்த பக்கம் போயிருக்கும்போது ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் கூப்பிட்டு இந்த மேடையில் வந்துட்டு பேச வைக்கிறாங்க. அதுதான் அவருடைய முத முத மேடை பேச்சாகவே கூட சொல்லலாம். அது வந்து ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு ஒரு மணி நேரம் இல்லை, ரெண்டு மணி நேரம் இல்லை, மூணு மணி நேரம் விவேகானந்தரை பற்றி அவ்வளோ அழகாக விரிவாக எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அந்த அளவுக்கு பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு பேசியிருக்காரு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர். அந்த மேடையில் காமராஜ் அவர்களும் வந்துட்டு இருந்திருக்காரு. அப்படிங்கிற வந்துட்டு காமராஜ் அவர்கள் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு காங்கிரஸ் கட்சிக்கு வரீங்களா அப்படின்னு அப்பங்களை கேட்டிருக்காரு. அதுபோக ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு அவங்க அப்பாவுக்கும் அவருக்கும் பிரச்சனையில் வந்துட்டு சொத்து தகராறுல வந்துட்டு சீனிவாச ஐயங்கார் மூலமாக சொத்தை வாங்கணும் அப்படின்ட்டு பெற்றுக்கணும் அப்படின்ட்டு சென்னை கோர்ட்டில் வந்துட்டு அப்பீல் பண்ணியிருக்காரு. அதுக்கு வந்துட்டு வரும்போது அப்போ தான் முத முத நேதாஜி அவர்கள் வந்துட்டு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு சந்திக்கிறார். அதுக்குள்ளே அந்த மீ இதில் இதில் வந்துட்டு நேதாஜி அவர்களுக்கும் முத்துராமலிங்கத்தேவர்களுக்கும் வந்துட்டு ஒரு நல்ல உறவு உருவாயிருது. அது வந்துட்டு அப்படியே இவர் நேதாஜி அவர்கள் வந்துட்டு கொல்கத்தாவுக்கு அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாரு. அப்போங்கள தாயே உங்களுடைய பத்தாவது பிள்ளை வந்திருக்காரு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு காட்டி இது வந்து இவர் வந்து உங்களுடைய பத்தாவது பிள்ளை அப்படின்னு காட்டுறாரு.
காரணம் ப அது வந்து முத்த நேதாஜிக்கும் முத்துராமலிங்கத்தேவருக்கும் ஒரு அறிமுகமே சொல்லலாம். அப்புறம் நேதாஜி அவர்கள் வந்துட்டு காங்கிரஸ் கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அதுக்கப்புறம் ஐரோப்பிய அவர் அந்த காங்கிரஸ் கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கும் போது நேதாஜி அவர் வந்துட்டு ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் வந்துட்டு காங்கிரஸ் கட்சிக்கும் நேதாஜி அவர்களுக்கும் வந்துட்டு ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கு. கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் ஒன்று வந்துட்டு நேதாஜி அவர்கள் வந்துட்டு தனியாக ஒரு கட்சியை ஆரம்பிக்கார். அந்த கட்சி தான் வந்துட்டு பார்வர்டு பிளாக் கட்சி. அந்த கட்சிக்கு தமிழ்நாட்டினுடைய தலைவராக வந்துட்டு பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் இருக்கார். பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு போனதுக்கப்புறம் சென்னையில் வந்துட்டு நேதாஜி அவர் வந்து ஒரு ஒரு மீட்டிங் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அந்த மீட்டிங்கில் வந்துட்டு பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு கலந்துருக்காரு. கலந்து அதுக்கப்புறம் பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு, ஐயா தலைவர், உங்களுக்காக ஒரு மதுரையில் ஒரு மேடை ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கேன், அந்த மேடையில் நீங்கள் வந்து பேசணும் அப்படின்னு சொல்கிறாரு. நேதாஜி அவர்களும் சரி வாங்க பேசுவோம், அந்த மே மேடைக்கு போவோம் அப்படின்னு சொன்னதும் நேதாஜி அவர்கள் வந்து அங்கே வந்துட்டு அவர்களே எதிர்பார்க்காத அளவுக்கு அஞ்சு லட்சம் பேர் கூட்டியிருக்காரு மதுரையில் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு. அந்த இதில் வந்துட்டு நேதாஜி அவர் வந்துட்டு சொல்றாரு, தேவைப்பட்டால் உங்களுடைய ரத்தம் இந்த நாட்டுக்கு தேவைப்படும், அப்பொழுது உங்களை இந்த நாட்டுக்காக உங்கள் உயிரை எடுக்கிறதுக்கு நான் கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. சொன்னால் அங்கிருந்த மக்கள் வந்துட்டு அனைவருமே வந்துட்டு நாங்கள் ரெடி அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இந்த நாட்டுக்காக இந்த உயிரை கொடுக்குறது ஒன்றும் தயங்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க பலாயிரக்கணக்கான மக்களும். ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருக்கு வந்துட்டு தமிழ் இந்தியாவிலே வந்துட்டு ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் வந்துட்டு வாய்ப்பூட்டு சட்டம்னு ஒன்று போட்டாங்க. ஒன்று பாலகங்காதர திலகர், இன்னொன்று ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர். ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருக்கு வாய்ப்பூட்டு சட்டம் ஏன் போட்டாங்கன்னா, அப்போங்கள வந்துட்டு ஆண்கள் வந்துட்டு இரவு காவல் நிலையத்தை தங்கிட்டு பகலில் தான் வந்துட்டு தன்னுடைய உங்களுடைய குடும்பம் கூட இருப்பாங்க. வீட்டில் சந்தோஷமும் சரி, க கல்யாண நிகழ்ச்சியாலும் சரி, ஒரு துக்கமான நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, எப்படியா இருந்தாலும் சரி, ஆண்கள் வந்துட்டு இரவு வந்துட்டு போலீஸோடைய காவலில் தான் இருப்பாங்க. ஏன்னா திருடர்கள் இவங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணுவாங்க. அந்த தங்குறதுக்கு இதுதான் வந்துட்டு குற்ற கைரேகை சட்டம், குற்ற பரம்பரை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குற்ற பரம்பரையை தகர்த்திருக்க வந்தவர் தான் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் அவர்கள் வந்துட்டு. ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு முதுகுளத்துல வந்து ஒரு பேச்சு ஒரு மேடையில் வந்து பேசுகிறாரு. வெள்ளைக்காரர்கள் உங்கள் கைரேகையை தினமும் வந்து கேட்கும்பொழுது உங்கள் கை ரேகையை வைக்க முடியாது, வேணுமென்றால் நீங்கள் கை கட்டை விரலை வெட்டி எடுத்துக்கொள் அப்படின்னு கூறுமாறு வந்துட்டு பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு சொல்கிறார். இவரோட பேச்சை காட்ட ஆங்கிலேயர் வந்துட்டு ரொம்ப பயப்படுறாங்க. உடனே வந்துட்டு பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு வாய்ப்பூட்டு சட்டம் வந்துட்டு போட்டுறாங்க. போட்டால் பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு அப்பயும் கூட எனக்கு வாய்ப்பூட்டு சட்டம் தான் போட்டிருக்கு அப்படிங்கிறதுனால சைகையிலே வந்துட்டு அவருடைய போராட்டத்தை வந்துட்டு தொடங்குறாரு. வாய்ப்பூட்டு சட்டமும் போட்டாச்சு போட்டாச்சு பேச மாட்டார் அப்படின்னு பார்த்தா சைகை மூலமாக ஒரு போராட்டம் ஏற்படுத்தானே அப்படின்ட்டு பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு ஜெயிலில் தூக்கி போட்டுறாங்க ஒரு ஒன்றரை வருஷம். ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருடைய வாழ்க்கையில வந்துட்டு இருபதாயிரம் காலத்தில் வந்துட்டு நாலாயிரம் நாட்கள் வந்துட்டு ஜெயிலேயும் கழிச்சவர் தான் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு. ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு அப்போது உள்ள காலங்கள்லாம் வந்துட்டு எலெக்ஷனில் வந்துட்டு சட்டமன்றம் நாடாளுமன்றம் ரெண்டுமே வந்துட்டு ஒரே டயத்தில் தான் நடக்கும். அப்படிங்க சட்டமன்றத்தையும் போட்டிடுவார், நாடாளுமன்றத்தையும் போட்டிடுவார். ஐயா முத்துராமலிங்கத்தேவர் வந்து ரெண்டுலையுமே ஜெயிச்சிருவார். ரெண்டுலையுமே ஜெயிச்சுட்டு சட்டமன்றத்தில் வந்துட்டு நிற்கவா நாடாளுமன்றம் நிற்கவா அப்படிங்கிற சட்டமன்றத்தில் தே தேவையானது இருக்கா இல்லை நாடாளுமன்றம் தேவை, எதுக்கு தே நம்ம தேவை அப்படின்னு தெரிஞ்சு ஒரு இது ராஜினாமா பண்ணி ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு ஒரு நாடாளுமன்றமோ இல்லை சட்டமன்றமோ ரெண்டுலையும் ஏதாச்சும் ஒன்று போவார். அவங்கள காங்கிரஸ் கட்சி வந்துட்டு தமிழ்நாட்டில் வந்து வளராமல் இருந்துச்சு. நீதி கட்சி தான் வந்துட்டு பெரிய கட்சியாக இருந்துச்சு. அவங்களாம் முதுகுளத்தில் வந்துட்டு நீதி கட்சியிலேருந்து ஒரு தலைவர் நிப்பாட்டுறாங்க. காங்கிரஸ்லேருந்து முத்துராமலிங்கத்தேவர் நிப்பாட்டுறாங்க. ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருக்கு நீதி கட்சியில் வந்துட்டு உக்கிரபாண்டி தேவர் இருக்கார், அதாவது முத்துராமலிங்கத்தேவருடைய தந்தை இருக்கார். முத்துராமலிங்கத்தேவருடைய தந்தை வந்துட்டு முத்துராமலிங்கத்தேவருக்கு வந்துட்டு யாரும் ஓட்டு போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி பிரச்சாரம் பண்ணுறாரு. ஆனால் அந்த தேர்தல் ஜெயிச்சதும் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் அவர்கள் தான். ஏன்னா ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு தமிழ்நாட்டில் பார்வர்டு பிளாக் கட்சி தலைவராக இருக்கும்போது அப்படிங்கிற வந்துட்டு ஒரு தமிழ்நாட்டில் வந்து ஒரு சாதி பிரச்சனை மாதிரி உருவாகிடுது. ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு டெல்லியில் இருக்கிறப்போ அப்படிங்கிற வந்துட்டு இங்கே வந்துட்டு சாதி கலவரம் ஏற்படுது. அந்த சாதி கலவரத்தில் வந்துட்டு சமாதானப்படுத்தணும் அப்படிங்கும் போது பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் இங்கே வராரு. அதுபோல் வந்து தாழ்த்தப்பட்ட ஜாதியிலேருந்து இமானுவேல் சேகரன் அவர்களும் வராங்க. வந்தால் பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருக்கும் அவங்களுக்கும் வாக்குவாதம் நிறையா ஏற்படுது. கடைசியில் உடன்பாடு இல்லாமல் அந்த இது வந்து முடிக்கப்படுது. மறுநாள் இமானுவேல் சேகரன் அவர்கள் வந்துட்டு கொலை செய்யப்படுறாரு. அந்த கொலைக்கு காரணம் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தான் சொல்லிட்டு கைது பண்ணிடுறாங்க. திருச்சியில் ஜெயிலில் அடைச்சிட்றாங்க. அடைச்சிட்டா புதுக்கோட்டையில் வந்துட்டு அப்பீல் வருது. அப்படிங்கிற வந்துட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு சொல்கிறாரு, விடுதலை ஆகிறாரு. விடுதலையானால் மறு இதுலேயே வந்துட்டு ஒரு மீட்டிங்கில் வந்துட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து சொல்கிறாரு, உண்மை என்றைக்குமே ஜெயிக்கும், நல்லவர்களுக்கு இது போன்ற சோதனைகள்லாம் வந்துட்டு நிறையா வரும் அப்படின்னு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு சொல்கிறாரு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு அவருடைய ஜெயிலே அதிகமான காலங்களை கழிச்சதுனால வந்துட்டு அவருடைய உடம்பை வந்துட்டு சரியாக பார்த்துக்க முடியாமல் போச்சு. அதனால் வந்துட்டு அவருக்கு வந்துட்டு நோய்வாய்ப்பட்டார். அப்படிங்கிற வந்துட்டு ஆங்கில மருத்துவம் பண்ணோன்னா உங்கள் உடலை உங்களை வந்து பாதுகாக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, வேண்டாம், அங்கே வந்துட்டு ஒரு பெண்மணி இருப்பாங்க, அவங்க வந்து வந்துட்டு எனக்கு மருத்துவம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். அதே போல் தான் அவர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு கம்பீரமான மீசை உள்ளவர். அவர் நம்ம வந்து ரெண்டு விதமாக பார்த்துருப்போம், ஒன்று மீசையோட, இன்னொன்று மீசை இல்லாமல். ஐயா முத்துராமலிங்க தேவர் வந்து மீசை ஏன் எடுத்தார் அப்படின்னா, கேரளாவில் வந்துட்டு ஒரு பேச்சுக்கு மேடை பேச்சுக்கு போயிருப்பார். அங்கே வந்துட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பார்த்துட்டு ஒரு பெண்மணி வந்துட்டு, உங்களுடைய பேச்சும் உங்களுடைய கம்பீரமான மீசையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லவும், நம்ம மேலே ஒரு பெண்மணிக்கு ஒரு அபிப்பிராயம் வந்துருச்சே அப்படின்னு, ஒரு தப்பான அபிப்பிராயம் வந்துச்சு அப்படின்னு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு அந்த மீசையை மறுநாள் எடுத்துருவார். அதே போல தான் பர்மாவுக்கு ஒரே பேச்சுக்கு போயிருக்கும்போது அங்கே உள்ள முறைப்படி வந்துட்டு பசும்பொன் முத்துராமலிங்க அங்கே உள்ள முறைப்படி வந்து பெண்கள் வந்துட்டு அவங்களோட கூந்தலை விரித்து வச்சு அதில் தான் நடந்து போகணும். ஆனால் பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு இது போன்று தான் இந்த நாட்டு வரவேற்பு நடக்கும், இப்படி தான் வரணும்னா அப்போ நான் வரலை, நான் ரிட்டர்னு எங்கள் தாய் நாட்டுக்கே தமிழ்நாட்டு இந்தியாவுக்கே போயிடுறேன் அப்படின்னு பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்து சொல்கிறார். ஏன்னா எங்களுடைய எங்கள் இந்திய நாட்டில் வந்துட்டு பெண்கள் எல்லாருமே வந்துட்டு தெய்வமாக பார்க்கப்படுகிறவங்க, தாயாக பார்க்கப்படுகிறவங்க. அவங்க கூந்தலில் மிதிச்சு என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லிடுறார் பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர். ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு கடைசி காலத்தில் மதுரை திருநகரில் வந்துட்டு சித்த மருத்துவம் மூலமாக மெடிசன் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதியே வந்துட்டு இறந்துடுறாரு பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு. அவருடைய ஆசை வந்துட்டு தன்னை வந்துட்டு தன்னுடைய சொந்த ஊரில் ஊரில் தான் வந்துட்டு அடக்கம் செய்யணும் அப்படின்னு. ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு வள்ளலார் முறைப்படி வந்துட்டு அடக்கம் செய்கிறாங்க. உட்கார வச்சு அவங்க சில மந்திரங்கள்லாம் சொல்லி கிழக்காப்பில் பார்த்து வச்சு அடக்கம் செய்கிறாங்க. ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருக்கு வந்துட்டு அவருடைய தேவர் ஜெயந்தி எப்போ, அதனால தான் வந்துட்டு பிறப்பும் இறப்பும் ஒரே நாள் வரப்போய் தான் ஜெயந்தியை கொண்டாடுறாங்க. இது வந்து லட்சத்தில் ஒருத்தவங்களுக்கு தான் ஏற்படும். ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருக்கு வந்துட்டு இப்பவும் வந்துட்டு கடவுளுக்கு கடவுளுக்கு இணகராக முளைப்பாரி எடுக்கிறது, மொட்டை போடுவது, பால் குடம் எடுக்கிறது, இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு செய்வாங்க. ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு பௌர்ணமி பூஜை நடக்குது, வருஷம் மாதம் மாதம் நடக்கும். அந்த பௌர்ணமி பூஜையை வந்துட்டு ஆரம்பிச்சு விட்டது வந்துட்டு வெள்ளச்சாமி தேவர் அவர்கள். ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பத்தில் வந்துட்டு அவருடைய தேர்தல் அறிக்கையில் வந்துட்டு சொல்லுவார், பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருக்கு வந்துட்டு தங்க கவசம் அணிவிப்பேன் அப்படின்னு. அதே போலயே வந்துட்டு ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்துட்டு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு அவர்கள் வந்துட்டு பதிமூணு கேஜி எடையுள்ள தங்க கவசத்தை அவங்க அணிவிப்பாங்க. இது மாதிரி அரசியலுக்காகவும் அரசியலாகவும் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு பயன்படுத்திக்கிற கட்சிங்களே கட்சியே இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்துட்டு அவருடைய உண்மையான வரலாறு பற்றி தெரிஞ்சவங்க அவர் வந்து ஒரு சாதிய தலைவராக பார்க்க மாட்டாங்க, தேசிய தலைவராக தான் பார்ப்பாங்க. ஏன்னா அவருடைய வாழ்க்கை வரலாறு அப்படி. எம்மதமும் சம்மதமும் சொல்லுவாங்க, அதுக்கு ஐயா முத்துராமலிங்கத்தேவர் தான் வந்துட்டு உரியவர்னே சொல்லலாம். ஏன்னா இந்து தாயிட்ட பிறந்து முஸ்லீம் தாயிட்ட பால் குடித்து கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்தில் படித்து வளர்ந்தவர். ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர்களுக்கு வந்துட்டு முருகப்பெருமானே வந்துட்டு அருள் பாலித்தார் அப்படிங்கிற ஒரு கதையே உண்டு. அதனால தான் அவர் வந்துட்டு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்து தெய்வீக திருமகனார்னே சொல்லுவாங்க. ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி இந்த அளவுக்கு பேசுனதுக்கு எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இன்னமும் நிறையா கருத்துக்கள் வந்துட்டு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவரை பற்றி நிறையா நிறையா கருத்துக்கள் இருக்குது. அது ஒவ்வொன்றா தெரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக பதிவு விடுறேன்.